அனைவருக்கும் வணக்கம். தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்றார் மீசைக்கவி பாரதியார். அதில் கூட உழவைத்தான் முதலில் வைத்தார். திருவள்ளுவர் அதற்கும் ஒரு படி மேலாக உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என பாடினார். சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒரு முறை அந்நிய தேசத்துக்கு சென்றிருந்த போது அங்கிருந்த பலர் அவரிடம் உங்கள் கல்ச்சர் என்ன என்று கேட்டனர். அதற்கு அவர் சில நிமிடங்கள் கூட தாமதிக்காமல் எங்கள் கல்ச்சர் அக்ரிகல்ச்சர் என பதிலளித்தார். இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் என்றார் அண்ணல் காந்தியடிகள். ஆனால் இன்று கிராமப்புற மக்கள் தம் உழவு தொழிலை விட்டுவிட்டு நகர்ப்புற வாழ்வை நோக்கி அதிகமாக மக்கள் நகர்வதால் உணவு உற்பத்தியில் நாம் வீழ்ச்சி கண்டு வருகிறோம். உலகில் உள்ள ஒவ்வொரு உயிர்களுக்கும் பசி என்ற உணர்வு இருக்கும் வரை உழவு தொழில் என்றும் அழியாது. உழவு தொழில் செய்பவர்கள் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் அனைவரும் சோற்றில் கை வைக்க முடியும் என்பது மறுக்க முடியாத உண்மை. உழவு தொழிலால் பல உயிரினங்களுக்கு வாழ்விடத்தையும் உணவையும் வழங்குகிறது. அதனால் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். உழவு தொழில் ஒரு நாட்டை உணவு உற்பத்தியில் வளம் பெறச் செய்கிறது. அதனால் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். நாம் உண்ணும் உணவை நாமே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டுமென்றால் எத்தனை பேரால் மூன்று வேளை சாப்பிட முடியும் என்பதை உணர்ந்து உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். கை நிறைய சம்பாதிக்க படித்தால்தான் வேலை என்று சொல்லித்தரும் சமூகம் விதைத்தால்தான் சோறு என்று சொல்லித்தர மறந்துவிட்டது. அடுத்த தலைமுறைக்கு உழவு தொழிலின் மேன்மையை கற்றுக் கொடுத்து உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் என்னோட எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்கள் ஃபோனுக்கு வரும். Thank you.